டியர் குட்டீஸ், இன்னைக்கு விடுதலை நற்செய்தி மூலமா ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு ஊதாரித்தனத்துல இருந்து விடுதலை தர போறாங்க. ஊதாரித்தனங்கிறது ரொம்ப மோசமான ஒரு கெட்ட பழக்கம். ஊதாரியா செலவழிக்கிறது, ஊதாரியா சுத்துறது எல்லாமே எதிர்காலத்தில் ஒரு மோசமான பாதிப்பை ஏற்படுத்திடும். ஆண்டவர் நமக்கு கொடுத்த நேரத்தையும் பணத்தையும் காரணம் இல்லாமல் செலவழிச்சிட்டு அப்புறமா நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். நீங்களும் சில நேரங்களில் காரணம் இல்லாமல் பணத்தையும் நேரத்தையும் செலவழிக்கிறீங்க தானே? எந்த நோக்கமும் இல்லாமல் பணத்தையும் நேரத்தையும் செலவழிச்சிங்கன்னா அதுதான் ஊதாரித்தனம். பெற்றவங்க கொடுக்குற காசு எல்லாத்தையும் கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள செலவழிச்சிடுறீங்களா அல்லது சேர்த்து வைக்கிறீங்களா? செலவழிக்காமல் சேர்த்து வச்சிங்கன்னா நீங்கள் ஊதாரி கிடையாது. கேரளாவில் ஒரு சின்ன பாப்பா அவங்க அப்பா அம்மா கொடுக்குற காசை சேமித்து வச்சு அவங்க கட்டின வீட்டு கடனில் ஒரு பகுதியையே அடைச்சிட்டாளாம். செய்தித்தாளில் எல்லாம் புகழ்ந்து எழுதியிருந்தாங்க. ஆனால் ஊதாரியாக இருந்திருந்தா இந்த பெயர் கிடச்சிருக்குமா? நம்ம பைபிளில் சொல்லப்பட்ட ஊதாரி இளையகுமாரன் எப்படி ஊதாரியாக சொத்தை அழிச்சிட்டு பன்றிக்கு வச்சிருந்த தவிட்டை சாப்பிட்டான் பார்த்தீங்களா? அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஊதாரி பிள்ளைங்களால் பெற்றோருக்கு நல்ல பெயரையே வாங்கி கொடுக்க முடியாது. அவங்களால பெற்றோருக்கு பிரச்சனை அதிகமாகுமே தவிர எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதை உணர்ந்து எந்த ஊதாரித்தனமும் உங்களை அண்டை விடாமல் அதிலிருந்து விடுதலையோடு வாழுங்க. ஏசப்பா பிள்ளையா இருங்க. இன்னொரு விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.